நாங்கள் தனித்தனி பார்ட்ஸாக வாங்கி செட் பண்ணிக்கணுமாடா?
வந்து மூணு சைஸ் இருக்கு நம்மகிட்ட. ஒரு மீட்ரு.
மஞ்சள், குங்குமம், வளையல்.
கையும் கால் மட்டும்தான் உங்களுக்கு செட்டு.
சில்வருங்கக்கா. சாமியோட நெக் செட்டு ரெண்டும் செட்டுங்க மேடம்.
சைனே இல்லைனாலும் இந்த கயிறு நல்லா எடுப்பாக தூக்கி காட்டும்.
பெரிய சைஸு.
யூஸ் பண்ணுறோம்.
வரைக்கும் இந்த சைஸ் இருக்கு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Two in one தமிழில் இன்றைக்கி நம்ம varalakshmi pooja special தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மங்கள் மங்களில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம கிராண்டாக சாமி கும்பிடுற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே செட்டாக கொடுப்பீங்களா இல்லை நாங்கள் தனித்தனி பார்ட்ஸாக வாங்கி செட் பண்ணிக்கணுமாடா?
நம்மக்கிட்ட தனித்தனியாகவும் இருக்குங்க. நம்மக்கிட்ட செட்டாகவும் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி முத்து மா இது மாதிரி இருக்குது. ஸ்டோன் ஒர்க்கு இந்த மாதிரி வேறு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நகை மாதிரி வேணும்னா அஞ்சாவது மாடியில் இருக்குது. அதெல்லாம் எடுத்து செட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது சைஸ் இருக்குது. என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். மூணு சைஸ் இருக்குது.
இப்போ இது எத்தனை சைஸ்டா இருக்குது இந்த சாமி?
இதில் வந்து மூணு சைஸ் இருக்குது நம்மக்கிட்ட. சைஸு இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபா டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எண்பது ரூபா வருது. முகம் வேணாலும் நம்மகிட்ட தனியாக வாங்கிக்கலாம். இது வந்து மீடியம் சைஸு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுவா டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வருது.
மீடியம் சைஸாடா?
இது வந்து பிக் சைஸு. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருது. இந்த ஜடை பார்த்தீங்கன்னா சைஸ் வரிசையாக இருக்குது. நம்மகிட்ட வந்து எழுபது ரூபாயிலிருந்து இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும் இந்த சைஸ் இருக்குது. நம்ம எது வேணுமோ எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்நூற்றி இருபது இருபத்தி நாலு ரூபா வருது. இதில் பெருசு வேணாலும் சின்னது வேணாலும் எடுத்துக்கலாம். சைஸு நாம் இப்போ போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா டிஸ்கவுண்ட் போக.
டிஸ்கவுண்ட் போகவாடா? என்னடா?
பின்னல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நூற்றி இருபது ரூபா. அந்த சைஸு எவ்வளோ சைஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்குது. ஐம்பது ரூபா வருங்க. இதோட முகம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா வருதுங்க டிஸ்கவுண்ட் போக.
ஆ ஓகே
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வருமா டிஸ்கவுண்ட் போக.
ஓகேடா, ஓகே ஓகே. இப்போ வந்து நம்ம இந்த சாரீ வந்து தனியாகவே இருக்கா இல்லை
ஆஹா, இது வந்து அப்படியே தான், நம்ம மாற்ற முடியாது, அது அப்படியே தான் இருக்கும்.
பிடிச்ச சாரீ இருக்கிற சாமியை எடுத்துக்கலாம்.
பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் கலர்ஸ் இருக்குது நிறையா.
ஆ
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், லோ பட்ஜெட்டாக இருந்தாலுமே உங்களுக்கு சாமி நல்லா ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்குது. செட்டாக இருக்கிறதுனால வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் இது ரொம்ப வசதியாக இருக்கும்.
ஆ, வரலட்சுமி நோம்பி கொடுக்குறதுக்கு நம்மக்கிட்டே இருக்குது இந்த ப்ளவுஸ். எத்தனை பீஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஒரு பீஸ் எவ்வளோடா?
ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு ரூபா ஐம்பது பைசா வரும் டிஸ்கவுண்ட் போக.
எவ்வளோடா? ஒரு மீட்டரா?
ஆ, ஒரு மீட்ருங்க.
Okay okay. Friends, நம்ம லோ பட்ஜெட்டில் கிராண்டாக பார்த்தோம். இப்போ கிராண்டாகவே இன்னும் கிராண்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சாமிக்கு போடுற நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா கல் செட்டெல்லாம் செம்ம கிராண்டாக இங்கே தான் இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
அப்படியே தனித்தனியாக கொடுப்பீங்களாடா?
இது தனித்தனியாக இல்லைங்கம்மா, செ செட்டு தான். தனித்தனியாக பீஸ் எல்லாமே ஒவ்வொரு சிங்கிள் சிங்கிள் பீஸும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு.
ஓ, நீங்கள் அப்படியே எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆ எல்லாமே நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு எந்தெந்த பீஸ் வேணுமோ அந்தந்த பீஸ் தனியாக எடுத்துக்கலாம்.
இப்போ இது தனித்தனியாக நாங்கள் வாங்கிடுவோம். இப்போ சாமி இந்த இது கை இதெல்லாம் அது அப்படியே ஆ
முகம் முகம் தனியாக, கை தனியாக, கால் தனியாக, எல்லாமே தனித்தனியாக.
ஓ, எல்லாமே நம்ம கடையில் இருக்குது.
ம் கால் இது மட்டும் உங்களுக்கு செட்டு, கையும் காலும் மட்டும்
ஓகே ஓகே ஓகே. காலு கை இந்த இது உடம்பு மட்டும் செட்டு.
தனித்தனி, உடம்பு தனி, கை கால் மட்டும்தான் செட்டு.
ஓ சரி சரி.
மீதி எல்லாம் இது எல்லாமே உங்களுக்கு தனித்தனி பீஸ் தான். நீங்கள் வேணும்னா இப்படி வாங்கி செட் பண்ணிக்கலாம். இது சாமியிலேருந்து எல்லாமே தனித்தனி ஆஃப் ஆஃப் ரேட்டு, எல்லாமே ரேட்டு தான். கையும் கால் மட்டும்தான் உங்களுக்கு செட்டு, மீதி எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான்.
ஓகே.
கண் மலர் எல்லாமே இருக்குது.
இது இதெல்லாம் எதில் செஞ்சதுடா?
இது வந்து மண்ணுங்கம்மா, அட்டை மண் எல்லாம் கலந்தது தான்.
ஆ, இது
இது வந்து சில்வர் மெட்டீரியலில் செய்கிறது.
இந்த ஜெர்மன் சில்வர்னு சொல்லுவாங்களே அதுவா?
ம் அந்த மாதிரி
ஓ ஓகே ஓகே. இப்போ இது இதோட ரேட் என்னடா?
ரேட் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாங்கம்மா. டிஸ்கவுண்ட் போக நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஓகே, தனியாக இது நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு.
நூறு டிஸ்கவுண்ட் போக தொண்ணூற்றி நாலு ரூபா. இது உங்களுக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா. இது உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா. இது உங்களுக்கு அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா, டிஸ்கவுண்ட் போக ஐநூற்றி சில்லறை. இது உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக அறுநூற்றி எழுபத்தஞ்சி ரூபா. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபா, டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு ரூபா.
தெரியலடா சாமி. இப்போ இதெல்லாம் இப்போ ரேட் இது கம்மி.
கம்மி. நீங்கள் வாங்கி இதில் கிரீடம் எல்லாமே செட் பண்ணிக்கலாம். காது தோடு கிரீடம் எல்லாமே செட் பண்ணிக்கலாம்.
இது வாங்கி நம்ம செட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா செட் பண்ணதை வாங்கிக்கலாம்.
செட்டாக வாங்கிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சாமியை இவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இதோட பார்ட்ஸ் எல்லாமே என்னென்ன ரேட்டில் எவ்வளோ டிசைனில் இருக்குதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்காக நான் சாமியில் போட்டிருக்கிற நகையோட ரேட் சொல்ல போகிறேன். உங்களுக்கு பிடிச்சது விதவிதமாக வேணும்னா உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸாக இங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க.
வந்து திருவாச்சிங்க மேடம்.
ஓகேடா.
இரநூத்தி இருபது ரூபா, டிஸ்கவுண்ட் போக இரநூறுபா வருங்க மேடம். இது சாமி கிரீடுங்க மேடம். ரெண் ரெண்டாயிரத்தி இரநூறுவா மேடம். டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாங்க மேடம். சாமிக்கு வைக்கிற பொட்டு இருபது ரூபா, டிஸ்கவுண்ட் போக பதினெட்டு ரூபாங்க. சாமிக்கு கழுத்துக்கு போடுறதுங்க மேடம். ஆயிரத்தி இரநூறுவாங்க மேடம். டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எண்பது ரூபாங்க மேடம்.
சாமி காதை ஒட்டின மாதிரி போடுறது இருபது ரூபாங்க மேடம். டிஸ்கவுண்ட் போக பதினெட்டு ரூபா. அதுக்கு போடுற தோடுங்கக்கா. கீழே மாதிரி போடுவோம். காதுக்கு மேலே கொஞ்சம் பெருசாக இருக்கனால கொஞ்சம் பெருசாக போடுவோம். அதுக்கான கம்மல் இதுங்கக்கா. ரேட் வந்து நூற்றி பதினஞ்சு ரூபாங்கக்கா. டிஸ்கவுண்ட் போக நூற்றி மூணு ரூபாங்கக்கா.
ஓகேடா.
மூக்குத்திங்கக்கா, புல்லாக்குன்னு சொல்லுவாங்க. எழுபத்தஞ்சு ரூபாக்கா. டிஸ்கவுண்ட் போக அறுபத்தி ஏழு ரூபாங்கக்கா.
தேங்க்ஸ்டா.
இந்த கிரீடமோட ரேட் வந்து பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க மேடம். டிஸ்கவுண்ட் போய் தான் இந்த ரேட் போட்டிருக்காங்க. கை காலும் வந்து சேர்த்து ரெண்டாயிரம் ரூபா மேடம். டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எட்நூறுரூவாங்க. மூக்குத்தியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இருபது ரூபா போக பதினெட்டு ரூபா.
ஓகேடா.
கம்மலுங்க மேடம் நூற்றி ஐம்பது ரூபாங்க மேடம். டிஸ்கவுண்ட் போக நூற்றி முப்பது ரூபா வருங்க. சாமியோட நெக் செட்டு ரெண்டும் செட்டுங்க மேடம். நெக்லஸும் ஆரம் டைப்பில் செட்டுங்க மேடம். ரெண்டாயிரம் ரூபா வருங்க மேடம். டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி எட்நூறுவாங்க மேடம்.
ஓகேடா, ஓகே ஓகே, thanks.
நான் பேரில் காமிச்சல அது வந்து
Friends, Varalakshmi நோம்புக்கு கொடுக்கறதுக்காக இந்த கயிறு தான் நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ வாங்கினவங்க கிட்ட இதோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டேன். என் ஃப்ரெண்டும் அதுதான் வாங்கினாங்க. இது கைப்பின்னல்ல வர்றதா?
ஆமாங்க.
இது நல்லா இருக்குதா?
ஆ, நல்லா இருக்கு. நான் அதான் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் அதனால அதான் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
இந்த கயிறு ஆறு மாதம் ஆனாலும் நல்லா இருக்குது. மஞ்சள் போட்டு போட்டு குளிக்க குளிக்க நல்லா இருக்குது.
இது கோபுரம் பிராண்டா அப்படி?
இது புதுசாக
கோபுரம்
இருபது பீஸு, மஞ்சள் ஒரு இருபது பீஸ்.
வந்திருக்குது, நல்லா இருக்குது. இந்த கயிறு கைப்பின்னல் கயிறு வந்து மஞ்சள் போட்டு குளிக்கும் போது மஞ்சள் போட்டோம்னா நல்லா இருக்குது.
மெரூனா வேணுங்களா?
மெரூனா வேணும். ஓ
கழுத்துக்கு செயினே இல்லைனாலும் இந்த கயிறு நல்லா எடுப்பாக தூக்கி காட்டும்.
ஓ, அதனால இப்போ எல்லாரும் இதுதான் வாங்குறீங்க.
எல்லாரும் இப்போ இதுதான் மக்கள் விரும்பி வாங்குறாங்க. இது அழகா இருக்கும், செயின் மாதிரியே இருக்கும் அது பார்த்தா தூரத்துல இருந்து பார்க்கும்போது.
ஓ சூப்பர், thanks Vijay.
இது பதிமூணு ரூபா வருதுங்கக்கா. இது சன்னமாக இருக்குது கயிறு.
ஆ ஆ
இது சன்னமாக வாங்குறவங்க இருக்குது, மொத்தமாக வாங்குறவங்க வந்து இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து இரு முப்பது ரூபா வரும். டிஸ்கவுண்ட் போய் இருபத்தெட்டு ரூபா. உங்களுக்கு வந்து இந்த ஒரு பீஸ் வந்து நாலு ரூபா எழுபத்தஞ்சி காசு வருது. அப்படி பத்து பீஸ் வரும் உங்களுக்கு. அப்படி வாங்கிக்கலாம். சைஸு இந்த ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு ஆறு ரூபா வருது. இது பத்து பீஸ் வருது உங்களுக்கு. இது வந்து நாலு ரூபாய் எழுபத்தஞ்சி காசு. இதுவும் பத்து பீஸ் வரும்.
ஓ, பத்தா வாங்கையில் உனக்கு அது நாற்பத்தேழு ஐம்பது, இது அற அறுபது ரூபா.
இது ஆறு அறுபது ரூபா வரும் உங்களுக்கு.
ஆ ஓகேடா, ஓகே.
இது வந்து ஒரு பீஸ் ஒம்பது ரூபா. இல்லை நூறு பீஸ் இருக்கும். சில பேர் நூறு பேர் தருவாங்க, ஐம்பது தருவாங்க, இருபத்தஞ்சி தருவாங்க. இல்லை நாங்கள் பாய் பேக்கிங் பண்ணி வச்சுருக்குறோம்.
ஓ, மொத்தம் டோட்டலாக நூறு இருக்குது.
டோட்டலாக டோட்டலாக நூறு இருக்குது உங்களுக்கு.
ஒரு பீஸ் வந்து ஒம்பது ரூபாயா?
ஒம்பது ரூபா கணக்கு வருது.
ஓ ஆ ஓகேடா.
ஆயிரம் ரூபா வரும் உங்களுக்கு.
இந்த குங்குமம் பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வரும். இந்த மஞ்சள் ஆறு ரூபா வரும் உங்களுக்கு. இது ஏழு ரூபா, டிஸ்கவுண்ட் போய் ஆறு ஆறு ரூபா உங்களுக்கு தராங்க. இதுவும் ம வந்து பூஜைக்கு தராங்க. இந்த குங்குமமும் தராங்க, இந்த மஞ்சளும் தராங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சா கமெண்டில் சொல்லுங்கள், ஒரு லைக் கொடுங்க.
வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.